ஏமாற்றி பிழைக்கும் ஏர்டெல் பகல் கொள்ளையால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி. வாடிக்கையாளர்களை அலைக்கழிப்பதில் முன்னிலையில் இருக்கும் ஏர்டெல் நிறுவனம் தற்போது வாடிக்கையாளர்களை ஏமாற்றி பணம் பறிக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையை சேர்ந்த ஏர்டெல் வாடிக்கையாளர் ஒருவர் கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேல் ஏர்டெல் சிம்மை பயன்படுத்தி வந்துள்ளார். போஸ்ட்பெய்டு திட்டத்தில் அந்த சிம்மை பயன்படுத்தி வந்த அந்த வாடிக்கையாளர் தவிர்க்க முடியாத காரணங்களால் சுமார் இரண்டு ஆண்டுகளாக அந்த எண்ணை உபயோகிக்காமல் இருந்துள்ளார். இந்நிலையில் அந்த எண்ணை மீண்டும் பயன்படுத்த முடியாத வாடிக்கையாளர் சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள ஏர்டெல் அலுவலகத்தை அணுகிய போது வாடிக்கையாளர் பயன்படுத்திய எண் தற்போது வரை சேவையில் உள்ளதாகவும் நிலுவைத் தொகையை செலுத்தினால் மீண்டும் அந்த எண்ணை பயன்படுத்த முடியும் எனவும் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து நிம்மதியடைந்த வாடிக்கையாளரோ நிலுவைத் தொகையான ஆயிரத்து நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாயை செலுத்தி அதற்கான ரசீதையும் பெற்றுள்ளார். சில மணி நேரம் கழித்து வாடிக்கையாளரை தொடர்பு கொண்ட ஏர்டெல் ஊழியர்கள் அப்ரூவல் கிடைத்துவிட்டது என்றும் நேரில் வாருங்கள் என்று தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து வாடிக்கையாளர் நேரில் சென்று ஊழியர்களை கேட்டபோது குறிப்பிட்ட எண்ணை பெற அப்ரூவல் கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்ததோடு அந்த எண் ஃபேன்சி நம்பர் என்றும் அதனை மறுபடியும் பயன்படுத்த இருபத்தைந்தாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் என சர்வசாதாரணமாக கூறியுள்ளனர். இதனால் கடும் அதிர்ச்சிக்கு ஆளான வாடிக்கையாளர் நிலுவைத் தொகையை மட்டும் செலுத்தினால் போதும் என்றும் புதிய எண்ணை பெற அப்ரூவல் கிடைத்துவிட்டது என கூறிவிட்டு தற்போது இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கட்ட வேண்டும் என கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என முறையிட்டுள்ளார். ஆனால் ஊழியர்களோ அலட்சியமாக நடந்து கொண்டதோடு பணத்தை கட்டினால் மட்டுமே அந்த எண் கிடைக்கும் என திமிராக கூறியுள்ளனர். குறிப்பிட்ட அந்த எண்ணை முதலில் வாங்கும் போதே ஃபேன்சி நம்பர் என்ற அடிப்படையில் கூடுதல் தொகை செலுத்தி வாடிக்கையாளர்கள் வாங்கிய நிலையில் தற்போது பணம் பறிக்கும் பகல் கொள்ளையாக மாறிய ஏர்டெல் நிறுவனத்தின் செயலால் வாடிக்கையாளர் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். போஸ்ட்பெய்டு என்றாலே தலைவலி, அதுவும் ஏர்டெல் என்றாலே அட்ராசிட்டி, குழப்பமான பிளான் என வாடிக்கையாளர்கள் தெரிவித்து ஓடும் நிலையில் தற்போது வாடிக்கையாளர்களை ஏமாற்றி பிழைக்கும் ஏர்டெல் நிறுவனத்தின் செயல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சார், அது பேமெண்ட் கிளியர் பண்ண சொல்கிறாங்க.
கிளியர் பண்ணால் கண்டிப்பாக கிடச்சிருமா சார்?
எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம். பேமெண்ட் கிளியர் பண்ண சொன்னால் கிளியர் பண்ணிட்டோன்னா மெயில் அனுப்பிச்சா புக் பண்ணி கொடுப்பாங்க நம்பரை.
எவ்வளோ sir amount?
Thousand one eighty seven.
Thousand one eighty செவனா?
ஆமாங்க.
கியூஆர் கோடு கொஞ்சம் அனுப்புறீங்களா சார்? நான் அனுப்பிச்சிடுறேன்.
கியூஆர் கோடு வச்சு பண்ண முடியாது. இது வந்து நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இது
இல்லை நேரில் வந்து கார்டில் கட்டலாமா?
நேரம் வந்து நீங்கள் கியூஆரே பண்ணலாம். ஏன்னா அந்த கியூஆர் ரொம்ப நேரம் இருக்காது, அதுக்காக தான் சொல்கிறேன்.
சரி சார், நான் இப்போ சிறுவாபுரி கோயில் வரைக்கும் போகிறேன் சார். வாங்க ஒரு ஷூட்டிங்கு முடிச்சுட்டு நான் ஒரு மூணு மணி நாலு மணிக்குள்ளே வந்துடுவேன் சார்.
சரி,
நான் அவரே கூட்டிகிட்டு வந்துடுறேன் நான் நேர்லேயே.
ஓகே, அவரை கூட்டிகிட்டு வந்துடுங்க, நான் இங்கே இருப்பேன், வாங்க.
ஓகே சார், பட் கன்ஃபார்மாக எடுக்கலாம்ல சார்?
ஓகே, எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம். அவங்க கிளியர் பண்ணிவிட்டு மெயில் அனுப்ப சொல்லியிருக்காங்க.
சரி, okay sir, thank you sir.
Outstanding clear பண்ண சொல்கிறாங்க. சரி, வாங்க.
சரி சார், ஓகே.